நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் ஜாண்டியர் டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் வரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டால் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் அவரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் ஜாண்டி எல்லாம் ஐம்பது ஐம்பது டி மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கேங்க வண்டியுடைய ஹெச்பி ஐம்பது ஹெச்பிங்க பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளிச் ஆப்ஷனோடு வர வண்டிங்க மூவாயிரத்தி ஐம்பது மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸ் ஓடி இருக்கு எப்சி கரண்ட்ல இருக்கு இன்சூரன்ஸ் முடிஞ்சிருச்சுங்க வண்டி இருக்கும் இடம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்தவாசி அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி பதினாலு மாடலுங்க ஓனர் இரண்டு ஓனர் வண்டியுடைய விலை ஓனர் தரப்பிலிருந்து மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க மூணு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்றொரு விலாசம் இரண்டுமே இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க ஜாண்டிய டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு ஒன்று பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்துக் கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக விற்பனை செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு எண் கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் விற்பனை செய்துவிடலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோம் லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே